Hi friends, welcome to Siva Kannithai channel. சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான் அழுத்தி ஆல் சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போன வீடியோ நம்ம பார்த்துருப்பீங்க, கோழி நாட்டுக்கோழி பண்ணையை பற்றின வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து எவ்வளோ வருமானம் நான் என் கோழி பண்ணையில் எடுத்திருக்கேன், எப்படிலாம் வளர்த்தா எப்படிலாம் வந்து நம்ம அதிக லாபம் ஈட்டலாம் நாட்டுக்கோழி பண்ணையில் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் எனக்கும் நீங்கள் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயங்கள் என் என் கூட நீங்கள் ஷேர் பண்ண முடியும். நான் வந்து இன்குபேட்டரில் முட்டை வச்சுருந்தேன். போன முறை வந்து நூற்றி இருபது முட்டை வச்சு வெறும் நாற்பத்தி அஞ்சு கோழி குஞ்சு தான் எனக்கு என்னால் எடுக்க முடிஞ்சது. நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரில. நான் போன முறை வந்து வீடியோவில் வந்து வீடியோவில் அவ்வளோ கிளியராக நான் உங்களுக்கு காட்டலை, சொல்லி தான் சொல்ல தான் செஞ்சேன் வந்த பிறகு. இந்த முறையும் வந்து நான் வந்து அறுபத்தி ஆறு முட்டை வச்சேன். வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முப்பது கோழி குஞ்சு தான் வந்திருக்கு. நான் அதை காட்டுறேன். என்ன தப்பு ப நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் கரண்ட் இல்லை. ஒரு நாள் பதினோரு மணி காலையிலேருந்து மறுநாள் ஈவினிங் சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. மழைனால வந்து இந்த அந்த பக்கம் நிற்கிற ஒரு போஸ்ட் வந்து கீழே விழுந்து நம்ம இதில் விழுந்து அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் வந்து கரண்ட் நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் ஆனதுனாலவா என்னன்னு தெரில. நீங்கள் பாருங்கள், நான் இந்த மாதிரி முறையில தான் வச்சுருக்கேன், இந்த மாதிரி இன்குபேட்டர் தான் வச்சுருக்கேன். பார்த்துட்டு யாராவது ஏதாவது எனக்கு ஒரு ஹெல்ப் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள். ஏன்னா ரெண்டு முறையாகவே வந்து பாதிக்கு பாதியாவது நம்மளுக்கு கோழி குஞ்சு வந்தால் தான் நம்மளுக்கு லாபம் இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லைல்ல. அதனால வந்து அதை மட்டும் கொஞ்சம் எனக்கு பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அறுபத்தி ஆறு முட்டையில் இவ்வளோ தான் வந்திருக்கிறாங்க. மீதி முட்டை எதுவுமே கருவே ஃபார்ம் ஆகாமல் இருந்தால் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியாக இருக்குது. நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டாங்க. நான் இந்த மாதிரி இன்குபேட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து என்ன பண்ணுறேன்னா, முட்டையை வச்சுட்டு நடுவில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல மூணு முறை ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி விடுவோம். காலையில், மதியம் வந்து நைட்டு ஒரு டைம், ஈவினிங்காக ஒரு டைமும் ஷேக் பண்ணி விட்டுட்டு இருந்தோம். இதில் முப்பது கோழி குஞ்சு வந்துட்டாங்க, எண்ணிட்டேன். இதில் நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நானும் ரெண்டு முறையாக வந்து வச்சுருக்கிறேன். எனக்கு ரெண்டு முறையுமே வந்து எனக்கு அது சக்ஸஸாக வரலை. நான் என்ன தப்பு பண்ணுறேன்னு ப்ளீஸ் கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம கோழி வருமானத்தை பார்த்துடலாம். நான் வந்து கோழி பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆல்ரெடி. அடிக்கடி சொல்லுவேன் நான் லைவ் இந்த சாரி வீடியோவில் எப்போவுமே சொல்லியிருப்பேன். இத்தனை ஃபோர் இயர்ஸ் ஆகுது, ஃபோர் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் சொல்லியிருப்பேன். ஃபோர் இயர்ஸ் இப்போ வந்து ஆயிடுச்சு. நம்ம பண்ணையில் வந்து நான் வந்து ஒரு ஒன் இயர் வந்து நல்ல அதிக லாபமே எடுத்தேன், அதிகமான லாபங்களே எடுத்திருக்கிறேன். ஈ பார்த்தீங்களா, ஈ இருக்க விட மாட்டேங்குது நம்மளுக்கு. வேப்பம்பழம் பழுத்து பழுத்து கொட்டுதா, அதுக்கு வந்து ஈ அதிகமாக வரும் இல்லையா, அந்த மாதிரி ஈ வருது. சரி, நம்ம நம்ம அதுக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து எந்த முறையில் வளர்த்தா, நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன் அந்த முறை ஒன்று. அதே மாதிரி நம்ம நாட்டுக்கோழி பண்ணையில் பொறுத்தவரை மாதம் மாதம்லாம் வந்து வருமானம் அப்படின்றத வந்து கணக்கு பண்ணாதீங்க. இயர்லி வருஷம் அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ லாபம் வந்திருக்குன்றது வந்து கரெக்டாக தெரியும். ஐயோ, ஒரு கோழி வெளியில் ஓடிடுச்சு. வெளியே போனதை கூப்பிட்டு வந்தாச்சு. ஏன்னா இடம் கம்மி இல்லையா, இப்போ இங்கேருந்து இந்த இதை விட்டு தாண்டி போச்சுன்னா அடுத்து வந்து விவசாயம் பண்ணுவாங்க இல்லையா, அது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சைட்லாம் வந்து தோட்டம் வச்சிருக்காங்க. தோட்டத்துக்குள்ள பறந்து போயிட்டுன்னா அப்புறமேட்டு அவ்வளோதான். அதனாலதான் இப்போ உள்ள கூப்பிட்டு வந்தாச்சு, பிடிச்சாச்சு. ஸ்பாம் ஸ்டார்ட் பண்ணப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பறந்து பறந்து அப்படியே வெளியே ஓடிடுவாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்களாம் வந்தால் தான் உண்டு, பிடிக்க முடியாது இல்லையா, பார்த்துருவோம் இங்கே தான் நிற்கிதுன்னு. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. வருஷத்து வர் வருஷமாக கணக்கு பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு மாதம் முட்டை இருக்கும், ஒரு பதினஞ்சு நாள் முட்டை இருக்கும், பத்து நாள் முட்டை இல்லாத இருக்கும். ஒரு மாதம் கறி போகும், ஒரு மாதம் போகாது. ஒரு மாதம் தீவன செலவுகள் அதிகமாக இருக்கலாம், மருந்து செலவுகள் அதிகமாக இருக்கலாம். அதனால் வந்து நம்ம நாட்டுக்கோழி பண்ணையை பொறுத்தவரை வருஷத்துக்குன்னு சொல்லி கணக்கு பண்ணுங்க. நான் வந்து வருஷமாக எடுத்ததை தான் உங்களுக்கு மந்த்தில் நான் எவ்வளோ ஆவரேஜாக இவ்வளோ வந்திருக்கும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதான் நான் ஒரு டூ இயர்ஸாகவே நம்ம பண்ண வந்து கொஞ்சம் டல்லாக தான் போகுது, ரொம்பவே டல்லாக போகுது. அதான் அந்த ஒன் இயர் நல்லா வளர்த்த முறை சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரங்கள். அப்போ கணக்கு மந்த்லி பத்தாயிரம் வருதா? நான் வந்து இது வந்து ஒரு ஆவரேஜாக தான் சொல்கிறேன். இதில் அதிகமாக கூட எனக்கு வந்து வந்திருக்கலாம், எனக்கு தெரியும். ம் அதிகமாக கூட வந்திருக்கலாம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம்ன்றது கம்மி தான் சரிங்களா. அதனால வந்து நாட்டுக்கோழி பண்ணையில் லாபம் இல்லை அப்படிலாம் சொல்லி நினைக்காதீங்க. லாபம் அதிகமாகவே இருக்குது, நம்பி வளர்க்கலாம். அடுத்து நான் எதை பற்றின எதனா ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நான் வந்து கோழி குஞ்சுங்களுக்கு என்னென்ன சொட்டு மருந்து, என்னென்ன மாதிரி மருந்து எல்லாம் யூஸ் பண்ணுறேன், தண்ணி எப்படி வைக்கிறேன் அப்படின்ற முறைலாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இதோட முடிச்சிக்கலாம். இல்லத்தரசிகள் வீட்டில் இருந்தும் இந்த மாதிரி பண்ணலாம், நல்ல வருமானம் இருக்குது. இவ்வளோ பெரிய ஷெட்டு தான் தேவையில்ல, சின்னதாகவே அடைச்சி வச்சு நம்மளால் அதுக்கேற்ற மாதிரி வருமானம் இருக்கும், அவ்வளோதானே. அந்த மாதிரியும் பண்ணலாம். அதனால் வந்து யாரும் வந்து நாட்டுக்கோழி இதுலலாம் என்ன இருக்க போகுதுன்ட்டு வளர்த்துட்டு உடனே க்ளோஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக வளர்த்து கொண்டு வாங்க, அதில் நல்லாவே இருக்குது லாபங்கள். சரியா? முடிஞ்ச வரைக்கும் வந்து தீவன செலவையும் எப்படி கம்மி பண்ணலாம்னு சொல்லி பாருங்க. தீவன செலவில் வந்து ஒன்று வந்து பசுந்தீவனம் கொஞ்சம் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு தீவன செலவு கம்மியாகும். அப்புறம் இன்னொன்று வந்து வெளி மேய்ச்சல், வெளி மேய்ச்சல் இடம் இருந்து வெளி மேய்ச்சலில் விட்டோம்னா தீவன செலவுங்களை கம்மி பண்ணலாம். இதுதான் நான் என் பண்ணையில் நடந்தது எல்லாத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இவ்வளோ தான் வருமானம் எடுக்கிறேன். மறுபடியும் இப்போ வந்து நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன், அப்படியே விடலை, சரிங்களா? இதுக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்டும் நிறையவே கஷ்டப்படுறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு எவ்வளோக்குள்ளே முளைச்சி தான் வந்து இதில் வந்து அந்த வருமானங்கள் பார்க்குறோம். இன்னும் ஒன்று, வீட்டிலே இல்லை, வீட்டிலே இருந்தே சம்பாதிக்கிறோன்றப்போ நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஹாப்பினஸ் தானே. வீட்டில் இருக்கிறோம், வீட்டு வேலையை பார்த்துட்டு சும்மா தான் இருக்கோம். வெளியில் வேலைக்கு போகிறதுக்கு வீட்டிலே ஓன் பிஸ்னஸ், ஓனர் அம்மா, எனக்கு லைவில் பேரெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பண்ணுறது எவ்வளோ நல்லது பார்த்தீங்களா? அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே எதனா லேடிஸ் வந்து எதனா ஒரு கைத்தொழில் பண்ணுங்க, நல்ல வருமானம் பார்க்கலாம். நாட்டுக்கோழியை பொறுத்தவரை சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, எல்லோரும் நம்பி வளர்க்கலாம், சரிங்களா? சரி, நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.